Super star இப்போ நடிச்சிருக்கிற திரைப்படம் தான் வேட்டையன். இந்த படத்தை tj Gnanavel அவர்கள் டைரக்ட் பண்ணுறாரு. மேலும் இந்த படத்தை Aniruth மியூசிக் போடுறாரு. நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தான் இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. tj Gnanavel ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜெய்பீம் படத்தை எடுத்தது மூலமாக மிகப்பெரிய புகழ் உச்சத்துக்கே போனவர். ஜெய்பீமில் பார்த்தீங்கன்னா ஒரு சமூக கருத்தை பயங்கரமாக சொல்லியிருப்பார். இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சமூக கருத்தை தான் சொல்ல போகிறாரு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு the greatest of all time, அதாவது வெங்கட் பிரபு நம்ம விஜய் டபுள் ஆக்ஷனில் நடிக்கிற திரைப்படம் goat. இந்த படத்துக்கு நம்ம வெங்கட் பிரபு தான் டைரக்ஷன் பண்ணுறாரு. மேலும் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணுறாங்க. என்ன இப்போ முக்கியமான செய்தின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி நடிக்கிற goat திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் வந்துருச்சு. தளபதி கூட பார்த்தீங்கன்னா இப்போ நிவாரணப் பொருட்களை கொடுத்தாரு. தளபதி என்னடா இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா விமர்சனங்களை வைக்கப்பட்டுச்சு. ஆனால் படத்தில் அவரோட கெட்டப் வேற மாதிரி தான் இருக்கும். இந்த படம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க இப்போவே ரசிகர்கள் ஆவலோடு இருக்காங்க. இந்த படம் அதுக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினி நடிக்கிற வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுது. தமிழ் புத்தாண்டுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினி நடிக்கிற வேட்டையன் படம் ரிலீஸ் ஆக போகுது. அன்னைக்கு நம்ம தளபதி நடிக்கிற goat படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. நம்ம வேட்டையன் படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா அநேகமாக முடிஞ்சிடுச்சு. நம்ம கேப்டன் அவர்கள் இறந்ததுனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டிங் ஒரு நாள் தள்ளி போயிடுச்சு. இப்போ அந்த ஷூட்டிங்கும் பார்த்தீங்கன்னா இந்த மந்தோட முடிச்சிடுவாங்க. அதை தொடர்ந்து படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன்ஸ் ஒர்க்கு எல்லாத்தையுமே முடிச்சுட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு படத்தை ரிலீஸ் பண்ண ரொம்பவே தயாராக இருக்காங்க. நம்ம தளபதியும் பார்த்தீங்கன்னா டபுள் ஆக்ஷன் நடிக்கிற goat திரைப்படம் ஒரு டைம் ட்ராவல் படமாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாராலும் சொல்லப்படுது. அது என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் அந்த படம் ஏப்ரல் புத்தாண்டு தமிழ் புத்தாண்டுக்கு வெளியாகும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்படி வெளியானால் மறுபடியும் தலைவரும் நம்ம விஜயும் சேர்ந்து போட்டி போடுற மாதிரி இருக்கும். இந்த வருஷம் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா தலைவரா இல்லை தளபதியா அப்படின்றது நிச்சயமாக ஒரு போட்டி வரதா இருக்குது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் நடிச்சிருக்க வேட்டையன் படத்துடைய first single, audio launch, promos இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த ஜனவரி மந்த்லேயே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபர்ஸ்ட் லுக் வல வரலாம்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. மேலும் லால் சலாம் படத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ட்ரெய்லர் வரலாம். ஏன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ரிலீஸ் சம்மந்தமாக எதை பற்றியுமே சொல்லலை. ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் ரிலீஸ் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. மேலும் goat திரைப்படத்துக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தலைவர் நடித்த வேட்டையன் படத்துடைய டீசர் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வருஷம் கோட்டா இல்லை வேட்டையனா? உங்களோட சாய்ஸ் என்னன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலை பொறுத்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.